ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லாவண்யா. நாம் வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு இயற்கையோடு சேர்ந்த சூப்பராக இருக்கிற சூழ்நிலையை தான் நம்ம பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. காமிக்கிறேன் பாருங்கள். அதான் ஈவினிங் டயத்தில் வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளோட வயலை வந்து பார்க்கவே வந்து அது ஒரு கில்ல மேலே இருக்குல்ல ஒரு குருவி, அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அது கீழே வந்துட்டு இருக்கான் பாருங்க, அது வந்து மாட்டலாங்குருவின்னு சொல்லுவாங்க. மேலேயும் கீழேயும் வந்து வந்து போகும். அது வந்து இந்த ஈவினிங் டயத்தில் வந்து இந்த இதெல்லாம் ஃபுல்லாக வயலில் வந்து சூப்பராக ரவுண்ட் அடிக்கும். செம்மையாக இருக்குது. பேக் சைடு காமிக்கிற பாருங்க, செம்மையாக இருக்குது பார்க்க. இந்த டயத்தில் கிளைமேட்டும் அவ்வளோ அருமையாக இருக்குது. பேக் சைடு திருப்பி காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வானம் எவ்வளோ அழகாக இருக்கு. எல்லோ கலரில் பார்க்கவே ஃபுல்லாக மலைக்கு நடுவில் நாங்கள். வாவ், சூப்பராக இருக்குல்ல. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.